வணக்கம் வணக்கம் வணக்கம். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்கி கல்லீரலை பலப்படுத்தி செரிமான பிரச்சனைக்கு பெருசும் ஹெல்ப் பண்ணி பசியை தூண்டக்கூடிய அருமையான ஒரு முருங்கைக்காயில் சூப் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து முருங்கைக்காய்கள் எடுத்திருக்கேன். இதை வந்து கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, அதுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, இதை வந்து தட்டி சேர்த்துக்கலாம். இது கூட 2 கருவேப்பிலையும் இருந்துச்சுன்னா தட்டி போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி விதைகளையும் தட்டி போடனாலும் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா முருங்கை இலை வந்து நல்லா ஒரு கைப்பிடி போல் சேர்த்துக்கலாம். முருங்கை இலையில இருக்கிற சத்தை விட முருங்கை ஈக்கியில் இருக்கிற சத்து அதிகம், அதனால் ஈக்கியோடு சேர்த்துக்கணும். தேவைக்கு உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டு 1.5 செம்பு போல் தண்ணி ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு மூடி வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் அடிக்க விட்டுக்கலாம். முருங்கைக்காய் வந்து நான் கொஞ்சம் முத்தனால முருங்கைக்காயாக இருந்துச்சு, அதனால் நல்லா குழஞ்சி வேகணும். முருங்கைக்காய் வந்து நல்லா குழஞ்சிருந்தால் தான் அதில் இருக்க சாரெல்லாம் நம்ம ஃபில்ட்ரு பண்ண முடியும். நம்ம வீட்டில் மேஷர் இல்லை, அதனால் இதிலே வச்சு அப்படி மேஷ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். தண்ணியை வடிச்சிட்டு இப்போ கரண்டியை விட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். முருங்கைக்காயோட விதையில் இருக்கிற சாறு, அந்த முருங்கைக்காய் தொலியில் இருக்கிற சாறு, அது எல்லாத்தையுமே நல்லா மேஷ் பண்ணி விடணும். இப்போ நல்லா பருப்பு மத்து வச்சுருந்தாலும் நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை குழச்சி மசிச்சு விட்டாச்சு. இப்போ நான் மறுபடியும் அந்த வடித்து வச்சுருக்கோம்ல அந்த தண்ணி, அந்த தண்ணியையும் இதோடையே நான் சேர்த்து விட்டுக்கிட போகிறேன். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஒட்டு மொத்தமாக இருக்கிற அந்த ஜூஸ் பூராமே நம்ம ஈஸியாக வடிகட்டிடலாம். நான் நல்லா ஒரு பெரிய சல்லடையை வச்சு இதை மறுபடியும் நான் வடிகட்டிக்கிறேன். இந்த மாதிரி சூப்பு வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளவு மேலுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த கை கால்லாம் அசதியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு வேலைக்கெல்லாம் போயிட்டு வர நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறவங்க, நிறைய கனத்த வேலை பார்க்குறவங்க கை கால் ரொம்ப அசதியாக இருக்கும், டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களாம் இந்த சூப் எடுத்துக்கலாம். சூப்பு வந்து கொஞ்சம் ஆறி போயிருக்கும், அதனால் மறுபடியும் சூடு பண்ணி ஒரு கொதி கொதிக்க விட்டால் போதும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச கொஞ்சம் ஜீரகத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மிளகுத்தூள் தாராளமாக போட்டுக்கோங்க, உங்களோட காரத்துக்கு தக்கன. ஒரு கொதி கொதிக்கவும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை போட்டுக்கணும். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். மறக்காமல் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்து சாப்பிடும்போது வயிற்றில் அல்சரு, புண்ணு, குடல் புண்ணு இருந்தாலும் சரி செஞ்சிடும். அருமையான முருங்கைக்காய் சூப்பு சூப்பராக இருக்குல்ல? அம்புடுதாங்க, அழகாக செமையாக ரசித்து ருசித்து குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பை விதைத்து அன்பை பெறுவோம். நன்றி.